வணக்கம்.
பாமுக அதிபர் nadamohan, பாமுக இணை அதிபர் வாணிமோகன் மற்றும் எங்களுடைய பாமுக நிகழ்விலே சந்தம் சிந்தும் நிகழ்விலே கலந்து கொண்டு கவிதை தந்த இருபத்தொரு கவிஞர்கள் மற்றும் கேட்டும் பார்த்து கொண்டும் இருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று என்னோடு நிகழ்ச்சியை என்னை தொடர்ந்து நிகழ்ச்சியை தனித்து நடத்த முன் வந்திருக்கின்றார் சகோதரி சரளா விமல் ராஜா. செவ்வாய்கள் தோறும் என்னுடைய இணையாளுடைய செவ்வாய் சினப்பது வழக்கம். ஏனென்றால் நான் முக்கியமான விடயங்களுக்கு கூட தன்னோடு வருகின்றேன் இல்லை என்பது. ஆக இன்றைய இணைப்பை என்னுடைய இணையாளோடு இணைத்துக் கொள்ள என்னுடைய விருப்பம். அந்த வகையிலே அதற்கான அனுமதியை அனைவரிடமும் கோரிக்கொண்டு சகோதரி விமல் ராஜா சரளா மிக சிறப்பாக செய்யக்கூடிய இன்னொரு கவிஞர் என்பதை நீங்கள் அறிவீர்கள். சகோதரி வஜிதா முகமதை உதவிக்கு அழைத்தேன். சில வேளை வரலாம் அவருக்கு குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தேன். குமரன் மிக்கம் அனுப்பியிருந்தேன். குமரன் தனக்கு அவதி இன்று என்று அனுப்பியிருக்கிறார். பதில் அவதி தலைப்பிலே கலந்து கொள்ள முடியாத அவதி அவருக்கு என்று கூறுகின்றார். வந்தவர்களோடு இன்று இருபத்தொரு கவிஞர்கள் இங்கே இணைந்திருக்கின்றார்கள். இதிலே சரளா அவர்கள் சுமூகமாக இதனை செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்போடு இப்பொழுது காணா குமரன், சர்வேஸ்வரி சிவரூபன், செல்வி நித்யானந்தன், பாவை ஜெயபாலன், ஜியா நடேசன், வஜிதா முகமது, மனோகரி ஜெகதீஸ்வரன், ஜெகம் தங்கராஜா, ராணி சம்பந்தர், சிவாஜினி ஸ்ரீதரன், மதிமகன், செல்வி பவித்ரா, திருமதி பத்மலோஜினி திருச்செந்தூர் செல்வன், கமலா ஜெயபாலன், பால தேவகஜன், கீதா பரமானந்தம், கங்கா ஸ்டான்லி, சக்தி சக்திதாசன், சக்தி சங்கர், வசந்தா ஜெகதீசன், சிவா சிவதேசன் ஆகிய அத்தனை கவிஞர்களுடைய கவிதைகளோடும் இன்று நாங்கள் உள் நுழைந்து அதனுடைய சுவையை உலாவப் போகின்ற நேரம். அந்த வகையிலே அதற்கு இப்பொழுது சரளா அவர்கள் உங்களோடு தன்னுடைய வணக்கத்தை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டு இணைவார். வணக்கம் சரளா.
இனிய வணக்கம் அனைத்து கவிஞர்களுக்கும், வாணிக்கு வாணிமோகனுக்கும் பாவை அண்ணாக்கும் இந்த மாலை பொழுது இனிய வணக்கம் அண்ணா.
நல்லது. இப்பொழுது உங்களுடைய அனுமதியோடும் மற்றவர்களுடைய அனுமதியோடும் இதில் என்னுடைய கவிதையை என்னுடைய குரலிலே வாசித்து செல்லலாமா? முதலாவதாக.
ஆமா.
ஆமா, என்னுடைய விருப்ப தலைப்பாக அமைந்திருக்கின்றது. நான் ஏன் என்னுடைய பிறந்தகத்தை பற்றி இதுவரையும் கவிதை இயற்றவில்லை என்கின்ற கேள்வி எனக்குள்ளேயே உதயமான போது, இன்னொருவர் அதனை என்னிடம் எதிர்பார்ப்பதாக கூறிய போது அதற்காக நான் இன்று இந்த கவிதையை எழுதியிருந்தேன். கவிதையினுடைய தலைப்பு தெல்லிப்பளை. என்னுடைய கிராமத்தினுடைய பெயர் பன்னாலை. ஆனால் அந்த பன்னாலை கிராமத்துக்குள்ளே தெல்லிப்பளை என்பது ஒரு ஊராக.
பரிமளிக்கின்ற ஒரு பிரதேசம் பிரதேசமாக பரிமளிக்கின்ற ஒன்று. ஆக அந்த பிரதேசத்தினுடைய பெருமைகளை கூறுவதாக இந்த கவிதை அமைகின்றது. தெல்லிப்பளை தெல்லிப்பளை என்றும் தேசம் முழுவதும் நல்ல பெயர் கொண்ட ஊரே, அதில் நான் பிறந்தேன் பெறும் பேரே. வடக்கெல்லை மாவை கிழக்காக கட்டுவன், தெற்கெல்லை மல்லாகம் வரையாம், திசை மேற்கு அளவெட்டி ஊராம். சோழ அரசியின் தோற்றத்தில் அழகு தோற்றிய முருகனின் மாவை வானில் உயர்ந்து என்றும் வணங்கிட வெனப்பாய் வெரந்தரம் கோபுரம் உண்டு. உப்பு கடலோடு ஊற்றுணல் சுனை கொண்ட அற்புதம் கீரி மலையில் செப்பும் சரித்திரம் ஈஸ்வரம் ஐந்தில் திகழ் நகுலேஸ்வரம் ஒன்று. கீரிமலை சுனை நகுல முனிவரின் கீரி முகம் மூட்ட தலமலாம். கீரி மலை சுனை நகுல முனிவரின் கீரி முகம் மீட்ட தலமாம். ஆயிரம் லட்சம் கன்னியர்க்கு தாலி அளித்த துர்க்கையம்மன் எம் ஊரா. கிறிஸ்தவர் வழிபாட்டு தலங்கள் சிலது போர்த்துகீசர் கால பழசு. சரித்திர பெருமையை கொண்ட அவைகளில் சனங்களின் வழிபாடும் உண்டு. துர்க்கை அம்மனுடன் மேரி அன்னை கிறிஸ்தவர் துதிக்கவும் பலதலம் உண்டு. கட்டிட யூனியன் கல்லூரி மகாஜன கல்லூரி பல பள்ளி உண்டு. கட்டிட யூனியன் மகாஜனா பள்ளி பல பள்ளி ஊரிலே உண்டு. மகாஜன சிப்பி அதிபர் ஜெயரத்தினம் மாண்பினை சாதித்து திகழ்ந்தார். புகழ்மிக்க தங்கம்மா அம்மையை பெற்ற பெருமையும் எம் ஊரார் கொண்டார். மகாஜன சிப்பி அதிபர் ஜெயரத்னம் மாண்பினை சாதித்து திகழ்ந்தார். புகழ்மிக்க தங்கம்மா அம்மையை பெற்ற பெருமையை எம்மூரார் கொண்டார். தமிழரின் தந்தை செல்வாவை உலகுக்கு தந்ததும் தெல்லிப்பளைதான். அரிய அதிபர் I P Thurairatnam அறிவீர் அவரும் எம் ஊரா. பச்சையம் மிகுந்த தோட்டம் வயல் கொண்ட பசுமை நிலம் எங்கும் பிறந்து வெற்றிலை குரக்கன் வெங்காயம் மரக்கறி விளையும் சிவந்த மண் கொண்டு ஓயாது உழைப்பாலை உயர்ந்த ஊரென்று பேரென்று உலகுக்கு பெருமை. ஊரொன்றி உறவாக ஒற்றுமை பலமாக உள்ளதும் எங்கள் ஊர் பண்பு. காங்கிரசின் சீமந்து தொழில் தொழில் தளத்தால் பணம் சம்பாதித்தார் ஊரார் முன்பு. வேரடி வேறாக முதிச சீதன காணிகள் அவரவர் கொண்டு. காங்கேசன் சீமந்து தொழிலகத்தால் பணம் சம்பாதித்தார் ஊரார் முன்பு. வேரடி வேறாக முதிச சீதன காணிகள் அவரவர் கொண்டு. வேலைக்கு பக்கம் அயல் சுற்றம் ஊரெல்லாம் அழுக்கால் ரத்த உறவு. சோழி சண்டை என்று தோன்றும் மறுநாளை யாவர் மறப்பதும் பண்பு. வேலிக்கு பக்கம் அயல் சுற்றம் ஊரெல்லாம் அழுக்கு ரத்த உறவு.
ஆளுக்கால் ரத்த உறவு. சோழி சண்டை என்று தோன்றும் மறுநாளே யாவதும் மறப்பதும் பண்பு. இத்தனை பெருமை இருப்பது மூரென்ற இருமாப்பு எனக்கு உண்டு. சத்தமாய் கைதட்டி தாருங்கள் பாராட்டு சான்றிதழ் ஊருக்கு உண்டு. இத்தனை பெருமை இருப்பது என் ஊருண்ட இருமாப்பு எனக்கு உண்டு. சத்தமாய் கைதட்டி தாருங்கள் சா பாராட்டு சான்றிதழ் ஊருக்கு என்று. நன்றி, வணக்கம். சரளா, இதனுடைய மேலோட்டங்களை நீங்கள் குறிப்பிட்டால் காணும் நீண்ட கவிதை. ஆகவே உங்களுடைய சுருக்க குறிப்புகளோடு மற்றவர்களுக்கு இடம் கொடுங்கள்.
ஆமாம், மிகச் சிறப்பான கவிதை ஐயா. உங்கள் அண்ணா உங்களுடைய ஊரை பற்றி, ஊரில் உள்ள என்னென்ன ஊர்ல இருக்குது, அந்த ஊரை அண்டி இருக்கின்றது. தெல்லிப்பளை வந்து உங்களுடைய ஊர், தெல்லிப்பளை அண்டி தேசம் முழுவதும் அந்த பேர் கொண்ட ஊர்ல வந்து நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். வடக்கு எல்லையில வந்து மாவை கிழக்கு வட்டு கிழக்காக கட்டுவன், தெற்கு எல்லையிலிருந்து மல்லாகம் வரை திசை மேற்கு அளவெட்டி ஊராம், அளவெட்டியும் பக்கத்துல. சோழ அரசின் தோட்டத்தின் அழகு தோன்றிய முருகன் மாவை வானில் உயர்ந்த என்று வணங்கி, அதாவது அந்த முருகன் பெரிய கோபுரம் உண்டு, சோழ அரசின் தோற்றம் போல இருக்கும் அந்த கோபுரம். உப்பு கடலோடு உப்பு கடலோடு ஊற்று நல் சுனை கொண்ட அற்புத கீரிமை கீரிமலை அந்த ஊரிலே பக்கத்து ஊரிலே கீரிமலையும் இருக்கின்றது. கீரிமலை செப்பும் சரித்திரம். ஆஹ் ஈஸ்வரர் ஐதர் திகழும் நகுலேஸ்வரர், நகுலேஸ்வரரும் அங்கே உண்டு. அதாவது அந்த கீரிமலையிலே இறந்தவர்களை கொன்று கொண்டு போய் அந்த ஆற்றிலே கரைப்பார்கள் அந்த சாம்பலை. அதுக்கு புகழ்பெற்ற இடமாக இந்த இடம் இருக்கின்றது. அதே போல கிறிஸ்தவ வழிபாடு, இந்து வழிபாடும் இருக்கின்றது, கிறிஸ்தவ வழிபாடும் அங்கே இருக்கின்றது. அதே மாதிரி துர்க்கையம்மன், மாரியம்மன் இந்த வழிபாடுகளும் இருக்கின்றது. மகாஜன சிற்பி அதிபர் ஜெயரத்தினம் மாண்புமிகு சாதித்த அந்த மகாஜன அதிபர் அதிபர் ஜெயரத்தினம் என்பவர் புகழ்மிக்க தங்கம்மா அம்மையை பெற்ற பெருமையால் எம்மூர் கொண்டவர். அவர் தங்கம்மா அம்மையிடம் புதல்வர். அந்த ஊரிலே பெரிய புகழ்மிக்க ஒரு அதிபராக திகழ்ந்திருக்கிறார். தமிழரின் தந்த செல்வா செல்வா உலகிற்கு தந்த தெல்லிப்பளைதான். அதாவது தமிழரின் தந்தை என்று கூறப்படுவது செல்வா. அவரை வந்து உலகுக்கு தந்த அந்த தெல்லிப்பளை ஊர் தான் அந்த அரிய அதிபர் I P Thurairatnam அறிவீர் அறி அவரும் எம்மூர். அந்த ஊரிலே பல பட்டதாரிகள், பல படித்தவர்கள், தமிழர் கொண்டாற்றியவர்கள் எல்லாருமே அந்த ஊரிலே பிறந்து விளங்கினவர்கள், பிறந்து வளர்ந்தவர்கள்.
அதாவது அந்த ஊர் வந்த மிக அழகான பச்சை பசேல் என்று தோட்டம், வயல், பசுமை நிறைந்த இடங்களாக இருக்கின்றது. வெற்றிலை, குரக்கன், க மரக்கறி எல்லாமே அந்த இடத்தில் அந்த மண்ணிலே விளையும். அதாவது சிவந்த மண்ணாக அந்த ஊர் இருக்கின்றது. அதனாலே அந்த தோட்டங்கள் நிறைய வளர்ச்சிக்கு உரிய இடமாக தென்படுகின்றது. ஓயாத உழைப்பாலே உயர்ந்தவர். அந்த ஊரிலே வந்து உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அந்த உழைப்பாலே அந்த ஊர் உயர்ந்து காணப்படுகின்றது. காங்கேசன் சீமந்து தொழில் தாள் பணம் சம்பாதித்தார் ஊரார். முன்பு வேரோடியாக முதிச சீதனம் காணிகள் அவரவர் கொண்டு, அதாவது அந்த காலத்துல வந்து சீமந்து தொழிற்சாலையில காங்கேசந்துறையில வேலை பார்த்து அதன் அங்க வேரடியாக வே வேரூன்றி வாழ்ந்தவர்கள் அவர்களுக்கு முதிசம், அதாவது காணி வயல் அப்படி என்றெல்லாம் நிறைய இருந்திருக்கு. சீதனமாக கொண்டு கொடுத்து இருக்கின்றார்கள். வேலைக்கு பக்கம் அயல் சுற்றம், அதாவது அந்த காலங்கள்ல அயல் சுற்றம் எல்லாரையுமே ஒரு இரத்த உறவாக தேரு சேர்ந்து உறவாடுவார்கள். சோழி சண்டை என்று வந்தாலும் மறுநாளே அவர்கள் உறவாடி கொள்வார்கள். இத்தனை பெருமை இருப்பது என் ஊர் என்ற இருமாப்பு எனக்கு உண்டு. உண்மையே உண்மையிலே அப்படிப்பட்ட ஊரிலே பிறக்கின்றதுக்கும் அது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்க வேணும். அந்த ஊரிலே பாவையண்ணா பிறந்திருக்கிறார். அவருக்கும் அந்த ஊர்ல பிறந்தது ஒரு இருமாப்பாக இருக்குது. தன்னை ஊர் தன்னுடைய ஊர் இவ்வளவு அழகான ஊர், இவ்வளவு பெருமையான ஊர், சிறப்பான ஊர் என்றதுல அவருக்கு ஒரு பெருமை, இருமாப்பு எனக்கு உண்டு. சத்தமாய் தட்டி தாருங்கள் பாராட்டு சான்றிதழ் எம் ஊருக்கே உண்டு. நிச்சயமாக உங்களுடைய ஊருக்கு நல்ல சான்றிதழ் கொடுக்கலாம் அண்ணா. அஹ் அவ்வளவுத்துக்கு சிறந்த ஊர், நல்ல பெரியவர்களை பெற்றெடுத்த ஊர். அதே ஊர்ல நீங்களும் பிறந்து வளர்ந்து இன்று பெரிய ஒரு நிலையிலே இருக்கின்றீர்கள். அதுக்கு சிறப்பான பாராட்டுக்கள் அண்ணா.
நன்றி.
நன்றி.
இப்பொழுது சக்திதாசன் அவர்களுடைய கவிதையும் வாசித்து விடுகின்றேன். அது ஆய்வுக்குரியது அல்ல, வாசிப்புக்குரியது. விருப்ப தலைப்பு விடியலின் வெனப்பில் விளைந்திடும் வரிகள் வரைந்திடும் கவிதை. உள்ளத்தின் துடிப்பில் உணர்வுகள் சுரக்கும், உண்மையின் தாக்கம் உரைத்திடும் நேரங்கள், தேடலின் நோக்கத்தில் தொலைந்திடும் பொழுதுகள், தெரிந்திடும் நிஜங்களில் தெரியாத மூலங்கள், பிறப்பினை அறிந்ததும் வளர்ப்பினை புரிந்ததும் மூப்பினிலை உணர்ந்ததும் முழுவதும் முடிவிலோ, சொற்களில் சுரப்பதும் சொல்லாமல் வரைவதும் சொல்லிட முடியாத சொற்களின் ரகசியம், தமிழன்னை கொடுத்த தரமான வரம் ஒன்று தழும்பிடும் பொழுது தமிழாக பொழிந்திடும், எழுந்திடும் போதிங்கு எழ எழுந்துள்ளம் நடமிடும், எழுதாத பொழுதுகள் என்னை தகித்திடும் என்று எழுதிடும் போது போதிங்கு எழுத்துள்ளம் நடமிடும், எழுதாத பொழுதுகள் என்னை தகித்திடும் என்று எழுத்தின் மேல் கொண்ட பாசத்தை சக்தி சக்திதாசன் அவர்கள் இயம்பியிருக்கின்றார். எங்களுடைய தளத்துக்கு தன்னுடைய கவிதை ஒவ்வொரு முறையும் வாசிக்க வேண்டும் என்ற விருப்பத்தை கொண்டு அவருடைய விருப்பத்தையும் நிறைவேற்றி கொண்டு இன்னும் பத்தொன்பது கவிஞர்களுடைய கவிதைகள் இங்கே பதிவாகி இருக்கின்றது.
அத்தனை கவிதைகளையும் என்னுடைய சரளா விமல்ராஜ் அவர்கள் சகோதரி இங்கே ஆய்வுக்குட்படுத்துவார். சிவாஜினி போன்ற எவராவது இதில் இணைய முடியும் என்றால் மிகுந்த மகிழ்ச்சியுடையேன் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது இந்த செவ்வாய் இந்த இரு கவிதைகளோடும் விடைபெறுவதற்காக உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இப்பொழுது என்னை விட சிறப்பான செயல்பட்டு உங்களை மகிழ்விப்பார் சகோதரி சரளா விமல்ராஜா. இதோ அவர் கையில் பணி ஒப்படைக்கப்படுகின்றது. நன்றி.